எதிர்பார்ப்பும் அதுதான். அது என்ன தெரியுமா? தன் உறவுகளை புரிந்து கொள்ளுதல். அவங்க அம்மா வந்தா முகமலர்ச்சியோடு, அவங்க அக்கா தங்கச்சி வந்தா முகமலர்ச்சியோடு, அவங்க வீட்டு ஆளுங்க வந்தா முகமலர்ச்சியோடு என் மனைவி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா எங்க அம்மாவை பார்த்தா மட்டும் எனக்கு தலையை வலிக்குதே, ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து கொடுங்க, எனக்கு வந்து முடியலை, இதை நீங்க எப்ப என்னை ஏன் இப்படி தொல்லைப்படுத்துறீங்க, இப்படி எதையாவது ஒண்ண புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் பண்ணா எங்க சொந்தக்காரங்க எங்க வீட்டுக்கு எப்படிங்க வருவாங்க, மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டாங்க அப்படிங்கிற குறை பல ஆண்களுக்கு உண்டு. நிச்சயமா அது பெண்களுக்கு இருக்கவே கூடாத ஒரு குணம். அது யாரா வேணா இருக்கலாங்க, நாத்தனாரா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அவங்கள புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயமே இல்லை. அவங்க கெட்டவங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா, பரவாயில்ல, கெட்டவங்களாகவே இருக்கட்டும். நீங்க அவங்கள என்னன்னு புரிஞ்சுக்கணும், அவங்க கெட்டவங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. என் நாத்தனார் இப்படிதான் வந்து உட்கார்ந்தா எல்லா குறையும் பேசத்தான் செய்வா, என்ன பண்றது, என் வீட்டுக்கார் கூட பிறந்துட்டா, அதனால இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு வருவா, அவ பாட்டுக்கு பேசுவா, எத்தனை நாள் இருக்க போறா, 10 நாள், அவ பாட்டுக்கு போயிடுவா அப்படின்னு நாம நம்மள தயார்படுத்திக்கணும் மனதளவுல. என் மாமியார் அப்படித்தாங்க, கொஞ்சம் நொய்யி நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனாலும் பரவாயில்ல, என் கணவரை பெற்றவர், அந்த உரிமை இருக்குது இல்லையா, அதனால நான் எதுவும் பேசுறது இல்லை, நான் வாயை மூடிட்டு பேசாம போயிடுறேன். இந்த புரிதல் இருந்தாலே போதும், வீட்டுல பிரச்சனையே இருக்காது. இந்த புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ள பிரச்சனை. உங்க ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி, எங்க ஆளுங்க வந்தா ஒரு மாதிரி, ஏன் உங்க அம்மாவுக்கு செய்யற, ஏன் எங்க அம்மாவுக்கு செய்ய மாட்டேங்கிற, இப்படி ஒரு பெரிய சண்டையில கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் முடிஞ்சு நிற்கும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருக்கும்? அப்போ ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவி கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தன்னையும் புரிந்து கொண்டு தன்னுடைய உறவுகளையும் புரிந்து கொண்டு வாழ்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாமளும் புரிஞ்சுக்கணும்.